ஹாய் செலிபிரிட்டிஸ், நாங்கள் தான் உங்கள் Soundar Aruna love Success.
ஹாய் செல்லக்குட்டீஸ், நாங்கள் தான் உங்கள் Soundar Aruna love success. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் கழிச்சு நம்ம பேசுகிறோம். இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் ஆன்சர் வீடியோ தான். என்ன கொஸ்டின் ஆன்சர்னு யோசிக்கிறீங்களா? நீங்கள் எத்தனை நாளாக கேட்டுகிட்டே இருந்தீங்க கமெண்ட்ஸில்.
கமெண்டில் கேட்ட கொஷின்ஸ்க்கு எல்லாமே நாங்கள் வந்து இப்போ ஒன்று ரெண்டா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஆன்சர் பண்ணலான்னு இருக்கோம்.
ஆமாம், பண்ணலாம். சரி, ஓகே. கொஸ்டின் வந்து
போடு சொல்லு, நான் கேட்குறேன்.
ஆன்சர் பண்ணலாம் இருக்கும். என்ன கொஸ்டின்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னா, அக்கா அண்ணா உங்களோட ஏஜ் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. என்னோட ஏஜ் என்ன?
உன்னோட ஏஜ் வந்து என்ன வந்து சொல்கிறது, 23 உன்னோட ஏஜ் கரெக்டு.
23யா?
ஆமாம்,
உங்களோட ஏஜ்?
என்னோட ஏஜ் எத்தனை?
24.
ஓகே, கரெக்டு. ஆமாம், என்னோடய ஏஜ் 24, என்னோடய ஏஜ் 23.
ஓகே,
அதாவது 1 இயர் டிஃப்ரென்ஸ் மட்டும்தான்.
1 இயர்லாம் இல்லைப்பா, ஒரு கொஞ்சம் சின்ன மாதம் தான் டிஃப்ரென்ஸு.
சரி, அடேங்கப்பா.
நான் அப்படியே அண்ணாலாம் கிடையாது, ஒரு ஏஜ் ஈக்குவல், சரிங்களா? நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜான்னு கேட்டிருக்கீங்க. உங்களை பார்த்தாலே தெரியுதுங்களா நாங்கள் பண்ணுற குறும்பு சேட்டையெல்லாம்? நாங்கள் லவ் மேரேஜ் தான்.
100% லவ் மேரேஜ் தான்.
நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன காலேஜில் படிச்சீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நாங்கள் என்ன காலேஜ் படித்தோம் பார்த்தீங்கன்னா,
நாங்கள் ரெண்டு பேரும் எந்த காலேஜ் படிச்சோன்னா ஒரே காலேஜ் தான், ஒரே கிளாஸ் தான், ஒரே டிபார்ட்மெண்ட்.
ஒரே கிளாஸ்மேட்டு. அதில் நடந்தது தான் இந்த மேரேஜ்.
ஆமாம், என்ன ஒரே பெஞ்சு மட்டும்தான் இல்லை.
பெஞ்சு இல்லை, அதுவும் ஒரு கூடிய சீக்கிரத்தில் பக்கத்தில் வந்துட்டோம். பக்கத்து பக்கத்து பெஞ்சு வந்துட்டோம்.
ஆமாம், என்னன்னு கேட்டிங்கன்னா எங்களோட நாங்கள் படித்த காலேஜ் வந்து GPTC.
செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. Government polytechnic college Vanavasi. இங்கே சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வனவாசி காலேஜில் தான் நாங்கள் ரெண்டு பேரும் எங்களுடைய வாழ்க்கை பயணம், ஃபஸ்ட்டு காதல் பயணத்தை ஆரம்பிச்ச நாள்.
ஆமாம்.
நாள் இல்லை, இடம்.
நெக்ஸ்ட் வந்து எங்களோட டிபார்ட்மெண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் ட்ரிபிள் இ டிபார்ட்மெண்ட். நாங்கள் ரெண்டு பேரும் ட்ரிபிள் இ.
ட்ரிபிள் கேட்டிருந்தீங்க. நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய பர்சன்டேஜ் எப்படி படிப்பீங்க, அப்படி யார் மார்க் அதிகமாக எடுப்பீங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. எங்கள் மாமா தான் நிறைய மார்க் எடுப்பாங்க.
சும்மா அடிக்காத கதையை.
என்ன மாமா சொல்லுங்க.
நாமளாம் எங்கே ஆவரேஜ் தான்.
எங்கள் மாமா கிளாஸ் ஃபர்ஸ்ட்பா. அவங்க வெக்கப்படுறாங்க அவங்களுடைய மார்க் சொல்றதுக்கு.
அடே சாமி, அப்படிலாம் இல்லை.
வந்து
அருணா தான் உண்மையிலுமே காலேஜ் தேர்டா ஃபோர்த்தா?
தேர்டோ ஃபோர்த்தோ ஒரு மார்க்ல போயிடுச்சு.
ஃபோர்த்து. College fourth. என்ன ஒரு சப்ஜெக்டில் யாருன்னா ஃபெயில் ஆக வேண்டியது.
ஐயோ அப்படி இல்லைங்க, ஃபெயில் ஆகிற ஸ்டேஜுக்குலாம் போகல. என்ன ஆச்சுன்னா, ஒரு தேர்ட் சம் ஃபோர்த் சம்னு நினைக்கிறேன். அப்போ என்ன பண்ணாங்கன்னா, சர்க்கியூட் தியரின்னு ஒரு சப்ஜெக்ட் வந்துச்சுங்க. அது ஃபுல்லாக 6 மந்த்துக்கு ஒரு டைம் எக்ஸாமு.
ஆமாம்,
அப்போல்லாம் நல்லா படித்து நல்லா பண்ணிகிட்டே கிடையாது.
ஃபுல்லாக மக்கப்பு. அது என்னன்னு ஏன்னா எக்ஸாம் எழுதும் போது அந்த ஃபார்முலாலாம் எதுவுமே தெரியல. அதனால் மக்கள் பேப்பர் ஃபுல் பண்ணி விட்டாங்க, பாஸ் போட்டு விட்டாங்க. ஸோ அதனால் அதில் ஒரு சப்ஜெக்டில் மட்டும் 35 மார்க்கு, மீதி எல்லாமே நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க.
மற்ற சப்ஜெக்ட்ல 6 சப்ஜெக்ட்னா இங்கே நான் சொல்ல விடுப்பா, என்ன நினைப்பாங்க என்ன.
ஸோ அதனால் மார்க் குறைஞ்சதுனால
மற்ற சப்ஜெக்ட்லலாம் 98, 99, 96 அந்த மாதிரி இருந்துச்சு.
அதான் சொல்கிறேன்ல.
இதில் மட்டும் ஒரு 35 ஜஸ்ட் பாஸ் அப்படிங்கிற வரும்போது என்னுடைய பர்சன்டேஜ் அப்போ 90 சம்திங் பர்சன்டேஜ் வந்துருச்சு. நம்ம இதில் ஜஸ்ட் பாஸ் ஆகி 90% வந்திருக்கு அப்படின்னா யோசிச்சு பாருங்க நான் எப்படி படிச்சிருப்பேன். ஆனால் அந்த சப்ஜெக்ட்ல மோஸ்ட்லி என்ன யோசிக்காதீங்க. ஆனால் அந்த சப்ஜெக்ட்ல சாரை கேளுங்களேன்,
ஆமாம், நான் வந்து எத்தனை மார்க் அப்படின்னா வந்து
சார் ஃபெயிலு.
85 மார்க் நம்மளது 85 மார்க்கு.
கிடையவே கிடையாது. 85 மார்க் எப்படி வந்துச்சு நான் சொல்றேங்க. கொரோனா வந்துச்சு இல்லைங்க, கொரோனா பாஸ் போட்ட மார்க்குங்க அது.
ஆமாங்க, செக்யூரிட்டி நான் அரியரு. அதனால் கொரோனா வந்து அந்த கொரோனா வந்து நம்மளை எல்லாத்தையும் ஆல் பாஸ் போட்டுவிட்டு ஃபுல் கிளியர் ஆயிடுச்சு நம்மளது.
கொரோனா வந்து ஒருத்தருக்கு என்னாச்சுன்னா ஒவ்வொருத்தருக்கு கஷ்டமா இறந்துட்டாங்க அந்த மாதிரி ஆச்சு. இவங்களுக்கு நல்லா ஜாலியாச்சு, ஆல் கிளியர்.
All clear. நம்மளோட பர்சன்டேஜ் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஓவரால் பர்சன்டேஜ் என்னது வந்து 87ஆ 55ஆ 87.
87,
அருணாவோட ஓவரால் பர்சன்டேஜ் வந்து எத்தனை இருந்தா 98.
98
ஸோ
எங்களுக்கு ஓவரால் பர்சன்டேஜ் இதுதான். ஆனால் நான் வந்து கொரோனாலலாம் பாஸ் பண்ணேன் தான், பட்டு அதுக்கு முன்னாடி நல்ல மார்க் தான் ஸ்கோர் பண்ணுவேன். மாமா அப்படி தான் ஸ்கோர் பண்ணுவாங்க. ஓகேங்களா. நெக்ஸ்ட் ரிலேட்டிவ்ஸில் மேரேஜ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க.
ஆ
நாங்கள் ரிலேட்டிவ்ஸ்லாம் கிடையாது. நான் வந்து சேலத்துலேருந்து வந்திருந்தேன். எங்கள் மாமா வந்து இங்கே காலேஜ் பக்கத்தில் தான். அங்கே இப்போ தான் நாங்கள் ரிலேட்டிவ்ஸ் ஆகிட்டோம். அப்போ வந்து நாங்கள் ரிலேட்டிவ்ஸ் கிடையாது.
ம் ஆமாம்.
எங்களுடைய டேட் ஆஃப் பர்த் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. என்ன டேட் ஆஃப் பர்த் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களோட இது நான் சொல்கிறேன், என்னோட இது அவங்க சொல்லுவாங்க. பார்க்கலாம் யார் கரெக்டாக சொல்கிறாங்க. ஓகே, நீங்கள் சொல்லுங்கள்.
வந்து நான் என்ன சொல்கிறது உண்மையிலுமே
வந்து அங்கே போ இங்கே போ டேட்டா சொல்லுங்க.
டேட் ஆஃப் பர்த் வந்து 30 மார்ச்
ம் ம்
அப்புறம் மாதம் 1990
5.
2000.
என்ன என்ன டேட்டா பர்த் மாமா சொல்லு மாமா.
டேட் ஆஃப் பர்த் வந்து உங்களோட டேட் ஆஃப் பர்த் வந்து 30/3/2000.
டீ
ஆமாடி, 31
டீ எருமாடு 30/3/2001டா.
30/3/2001.
1 டே லூசு.
2001னா இப்போ எனக்கு டேட் ஆஃப் பர்த் 1999ங்க. 2 வருஷம் டிஃப்ரெண்ட்டு. இதில் வந்து எனக்கு
2 வருஷம் டிஃப்ரென்ஸ்னா நான் இருங்க இவங்களுக்கு சொல்றேன். பாரு 2000 சொல்றேன். என்ன மாமா இப்படி சொல்ற? நீ வேற லவ் மேரேஜ் பண்ண வேற.
இவங்களோட டேட் ஆஃப் பர்த் மட்டும் நான் கரெக்டாக சொல்லணும். 1/9/1999.
9. என்னோட டேட் ஆஃப் பர்த் வந்து 1/9/1999. அது அதாவது வந்து அது வந்து என்னோட ரியல் டேட் ஆஃப் பர்த்து. காலேஜ் சர்டிஃபிகேட்டில் கொடுத்தது வந்து 2/7/1999.
அதான் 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 அந்த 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 ரீல்ஸ்லாம் இங்கே வேண்டாம்.
அதாவது நான் அதை விட நான் அப்படி சொல்ல வரல, என்னோட டேட் ஆஃப் பர்த் 1999 இயரு. அருணா உங்களோட டேட் ஆஃப் பர்த்னா
2001.
2001. அதில் எத்தனை வருஷம் டிஃப்ரெண்ட் இருக்குன்னு நீங்களே சொல்லுங்கள். கமெண்டில் நான் தெரிஞ்சுக்கிறேன்.
சரி சரி, நீங்களே சொல்லிடுங்க சரிங்களா? நெக்ஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இருக்கிறது சொந்த வீடா வாடகை வீடா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க.
நெக்ஸ்ட்டு வந்து
நாங்கள் இருக்கிறது அப்படி இல்லை, எப்பயுமேலாம் கிடையாதுங்க.
நம்மளது எப்பயுமே
இப்போ இருக்கிறது நாங்கள் வாடகை வீடு. நம்மளுக்கும் நமக்கு ஒரு காலம் வரும், நம்மளும் சொந்த வீட்டுக்கு போவோம்.
ஆமாம்
ஏமாம்மா எப்பவுமே சொல்கிற?
இருக்குது. இது வரைக்கும் நாங்கள் வந்து வாடகை வீட்டில் தான் இருக்கோம்.
கண்டிப்பாக கூடி சீக்கிரத்தில் நம்ம போவோம்னு நம்பிக்கை பயங்கரமாக இருக்கு.
ஒரு சொந்த வீடு கட்டணும்னு எங்களுக்கு ஒரு ஆசை. கண்டிப்பாக ஒரு சொந்த வீடு நாங்கள் கட்டுவோம்.
ஆசை இல்லை, பெரிய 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 கனவு.
ஆமாம்
எங்களை எப்படின்னா, நாங்கள் லவ் மேரேஜ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊரில் இருக்கவங்க சொந்தக்காரங்க என்ன சொல்லு பேசுறது உங்களுக்கே தெரியும், அப்படிலாம் பேசினாங்க. அவங்க முன்னாடி நம்ம வாழ்ந்து காமிக்கணும், சொந்த வீடை கட்டி போய் உக்காரணும்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய ஆசையா இருக்கு. ஏமாம்மா?
ஆமாம்.
அடுத்தது சொந்த லேண்ட் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க.
நெக்ஸ்ட்டு வந்து
லேண்டு நாங்கள் வந்து இப்போதான் லேண்டு வாங்கிட்டோம்.
ஆமாம், சொந்த ஒரு லேண்ட் ஒன்று வாங்கியிருக்கோம்.
சொந்தமாக 3 3 சென்ட்
3 சென்ட். 3 சென்ட்டு. அது இஎம்ஐ போட்டு தான் வாங்கியிருக்கோம். ஃபுல்லு பேமெண்ட்லாம் கட்டல.
இஎம்ஐயே. என்னன்னா நிலத்தோட ரேட் வந்து 6 லட்சம். 3 லட்சம் நகையெல்லாம் கொண்டு போய் வச்சுட்டோம். மீதி 3 லட்சம் வந்து லோன் வந்து போட்டிருக்கோம்.
இஎம்ஐ லோன். ஆமாம்
என்னன்னா ஆமாங்க, இப்போ வந்து நாங்கள் கடை வாங்கி தான் எல்லாமே கட்டியிருக்கோம். சொந்தமாக நாங்கள் பேரில் ஒரு நிலம் நாங்கள் வாங்கிட்டோம்.
ஆமாம்.
கடன் தானே, எங்களுக்கு சின்ன ஏஜ் தானே, சம்பாரிச்சு கட்டிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம். அந்த தைரியத்தில் வாங்கியிருக்கோம், கடன் கட்டிக்கலாம். ஏமாம்மா?
சரி, ஓகே.
ஆ
நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அருணாவுக்கு வந்து எத்தனை மந்த்து கன்சீவாக இருக்காங்க அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தேன் கமெண்ட்டில்.
ஆ இருமாம்மா, இன்னும் சில பேர் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, அக்கா உங்களுக்கு டெலிவரி ஆயிடுச்சான்னு கேட்குறாங்க.
டெலிவரி ஆயிடுச்சா? ஆ,
அப்படிதான் மாமா கேட்டாங்க. எனக்கு இன்னும் டெலிவரிலாம் ஆகலைங்க. எனக்கு எத்தனை மந்த் ஆகுதுன்னா இப்போ 6 மாதம் நடக்குது. சரிங்களா? 6 மந்த்து
6 மந்த்ஸ் நடந்துகிட்ருக்குது.
நடந்துட்டு இருக்கு. நம்ம குட்டி தங்கம் வந்து சீக்கிரமா கூடி சீக்கிரத்துல வரப்போறாங்க.
ஆமாம். அதேமாரி எந்த ஹாஸ்பிட்டலில் செக்கப் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னு கேட்டிங்க. நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் வந்து சேலத்தில் இருக்க 3 ரோட்டில் ஆரோக்கிய ஹாஸ்பிட்டலில் தான் நாங்கள் பார்த்துட்ருக்குறோம்.
அது வந்து கொஞ்சம் வந்து ப்ரெக்னன்சிக்கு ப்ளஸ் நார்மல் டெலிவரிக்கு, ப்ரெக்னன்சிக்கு அப்படிங்கிற ஒரு அதுக்காக மட்டும் தனியான ஹாஸ்பிட்டலில் ப்ளஸ் வந்து நார்மல் டெலிவரி வந்து அங்கே அதிகமாக பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டு சரி, அந்த ஒரு நம்பிக்கையில் அங்கே போயிருக்கோம். 5 மந்த்து ஸ்கேன் பண்ணிட்டோம், அனாமலி ஸ்கேனு. பேபி வந்து ஹெல்த்தியாக இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, நார்மலாக இருக்காங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அக்கா ஸ்கேன் பண்ணிட்டீங்களா, என்னாச்சு, ரிப்போர்ட் சொல்லுங்கள்.
ஆமாம், ரிப்போர்ட் காட்டுங்க, ரிப்போர்ட் சொல்லுங்கள், ரிப்போர்ட் சொல்லுங்கன்னு கேட்டீங்க. கண்டிப்பாக
ரிப்போர்ட் வந்து நீங்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ரிப்போர்ட் வந்து அக்கா காமிங்க, ரிப்போர்ட் வந்து காமிச்சிங்கன்னா எங்களுக்கும் யூஸ் ஆகும்க்கா நிறைய பேருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க.
பெரிய சர்ப்ரைஸ் ஒன்று இருக்குது, அதை வந்து நாங்கள் கண்டிப்பாக சொல்கிறோம்.
கண்டிப்பாக காமிக்கணும்னு தான் எனக்கும் ஆசை.
பெரிய சர்ப்ரைஸ்.
பட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரிலேட்டிவ்ஸ்லாம் இருப்பாங்கள்ல, அவங்க வந்து ஃபஸ்ட் பேபி இந்த மாதிரி ஆயிடுச்சு, திரும்பவும் வந்து வேண்டாம், பொறுங்க, குழந்தை பிறந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்க அப்படின்ட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தான் ஸ்கேன் ரிப்போர்ட் எதுவும் காமிக்கல. ஆனால் பேபி வந்து ஹெல்த்தியாக இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, நார்மலாக இருக்காங்க.
ஆமாம்.
5 மந்த்துக்கு உண்டான வளர்ச்சி எல்லாமே நல்லா இருக்குது. அது இல்லாமல் இப்போ வந்து அனாமலி ஸ்கேன்னா குறைபாடு ஸ்கேன் சொல்லுவாங்க, எந்த குறைபாடும் இல்லை, சூப்பராக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நெக்ஸ்ட்டு எப்போ செக்கப் போவோம்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நெக்ஸ்ட்டு செக்கப் வந்து இந்த மந்த்து 7ஆம் தேதி,
ஆமாம், 7ஆம் தேதி போய் நார்மல் செக்கப் தான் போய் செக்கப் பார்த்துட்டு டேப்லெட்ஸ்லாம் வாங்கிட்டு வரணும்.
பிப்ரவரி 7, மந்த்லி செக்கப்பு. காட் கிட்ட ப்ரே பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஹெல்த்தியாக இருக்குன்னு சொன்ன மாதிரி கடைசி வரைக்கும் நம்ம தம்பி கையில் வாங்குற வரைக்கும் ஹெல்த்தியாக அழகாக நமக்கு தங்கத்தை கொடுக்கணும். நல்லா ப்ரே பண்ணிக்கோங்க காட் கிட்ட. நானும் ப்ரே பண்ணிகிட்டே இருப்பேன். நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா என்ன கேட்டாங்க,
நெக்ஸ்ட்டு வந்து என்ன கேட்டாங்க, நீங்கள் வந்து படிச்சிருக்கீங்க, ஏன் இந்த வேலைக்கு போகிறீங்க அப்படின்னு என்ன கேட்டிருந்தாங்க நிறைய பேர். ஸோ என்னன்னு கேட்டிங்கன்னா, போகலாம். டிப்ளமோ முடிச்சுட்டு போனால் கம்பெனி சைடெலாம் வந்து சேல்ரி ரொம்ப கம்மியாக தராங்க. ஒரு 15,000 இந்த மாரி தராங்க. ஒரு 10,000, 18,000, 15,000 தராங்க. அது நமக்கு செட் ஆகலை.
செட் ஆகலைன்னா அப்படிலாம் இல்லைங்க. இப்போ எதனால செட் ஆகலைன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து காலேஜ் முடிச்சோன்னே மேரேஜ் பண்ணிட்டோம். மேரேஜ் பண்ணோன்னே என்னையும் வந்து விட்டுட்டு போக முடியல. சப்போஸ் நாங்கள் டிப்ளமோ 2 பேருமே படிச்சிருக்கோம். நாங்கள் 2 பேருமே வேலைக்கு போகலான்னு பார்த்தோம்னா ஒரு சென்னை சைடோ கோயம்புத்தூர் சைடோ போகும்போது ஷிஃப்ட்டு போடுவாங்க. நான் ஒரு ஷிஃப்ட்டில் போவேன், இவங்க ஒரு ஷிஃப்ட் போவாங்க, அது பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வேலைக்கு போனாங்க. அது இல்லாமல் அங்கே போனோமா ரெண்ட்டுக்கு நம்ம எடுக்கிற வாடகை வீடே ஒரு 5.
அதான் சேல்ரி செட் ஆகலை. சேல்ரி வந்து அதனால செட் ஆகாதனால சரி நம்ம எங்கள் வீட்டிலேருந்தே பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த சேல்ரி கொஞ்சம் ஓகே. இதனால் வந்து மாதம் ஒரு 25, 30 வரும். அந்த வச்சு தான் வந்து இஎம்ஐ இது எல்லாமே வீட்டில் இருக்கிற எல்லாமே ரன் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ அதனால் வந்து இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு பிடிச்சிருக்குது. ஸோ அதனால தான் நான் வந்து இந்த வேலையை எடுத்துக்கிட்டேன்.
நானும் ஃபர்ஸ்டெல்லாம் சொல்லியிருந்தேன், ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க படிச்சுட்டு. இப்போ நிறைய பேர் என்கிட்டே கேட்டாங்க, படிச்சுட்டு ஏன் இந்த வேலைக்கு அனுப்புகிறேன் அந்த மாதிரி சொல்லி கேட்டிருந்தாங்க. இவங்க கிட்ட சொன்னேன், இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க, வேண்டாம், எல்லாம் தப்பாக நினைக்கிறாங்க அப்படின்ட்டு. அப்போ சொன்னாங்க, அண்ணா அடுத்தவங்க 1000 சொல்லுவாங்க, அதுக்காகலாம் வாழ முடியாது, எனக்கு பிடிச்சிருக்கு, என் சந்தோஷத்துக்கு நீ பார்க்க மாட்டியா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஆமாம்.
சரி ஓகே, உங்களுக்கு ஹாப்பியாக இருக்கா, நீங்கள் பண்ணுங்க, அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். சரி சந்தோஷமா இருந்தா சரி, இருக்கிறது ஒரு லைஃப், ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம் அப்படின்ட்டு.
அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஏன் நிறைய வீடியோ போட மாட்டேங்கிறீங்க, வீடியோ போடுங்க, வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கமெண்டில் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. வீடியோ போடாததுக்கு காரணமே மேடம் தான். நான் வந்து டெய்லியும் வேலைக்கு போயிட்டு வந்து டயர்டாக இருப்பேன். இருந்தாலும் நான் தான் வீடியோ போடலான்னு சொல்லுவேன். ஆனால் அருணா வந்து கன்சீவாக இருக்கிறனால வந்து உடம்பு முடியலன்ட்டு வீடியோ போட டிலே பண்ணிகிட்டே இருப்பாங்க.
என்னன்னா டிலே பண்ண எல்லாத்துக்கும் உங்களுக்கும் அது தெரியும் அந்த சுச்சுவேஷன்.
முடிஞ்ச வரைக்கும் நானுமே ட்ரை பண்ணுவேன். சரி அப்படியே எடுக்க முடிஞ்ச வீடியோ எடுப்போம், இல்லைன்னா சரி வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்க மாட்டோம். முடிஞ்ச வரைக்கும் நாங்களும் வீடியோ போடுறோம் கண்டிப்பாக.
ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லலாம் நிறையா நான் இன்ட்ரெஸ்ட் காமிச்சேன். மாமா கூட அவ்வளோ டல்லாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் வீடியோ போடுறத பார்த்து பார்த்து மாமாவும் கொஞ்சம் கம்பைன் ஆயிடுச்சு. இப்போ கன்சீவாக இருக்கனால எனக்கு என்னங்களா, எந்த டைமில் ஹாப்பியாக இருப்போம், எந்த மூட் சேஞ்ச் இருக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, ஹாப்பி எந்த டைமில் அழுகிறது, அந்த மாதிரி நிறையா மூட் சேஞ்ச் இருக்கும். மைண்டே கொஞ்சம் கரெக்டாக செட் ஆக மாட்டேங்குது. டயர்ட்னஸ், அதுவும் இல்லாமல் பேக் பெயின் பயங்கரமாக வருது, உட்கார முடியல. ஸோ அதனால் வீடியோக்கு பண்ண முடியல. அதனால தான் வீடியோ வந்து கண்டினியூவாக போட முடியல. ஆனால் முடிஞ்ச வரையிலும் கண்டிப்பாக வீடியோஸ் வரும், சரிங்களா?
ஆமாம், கண்டிப்பாக பாருங்கள். பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களையும் கொஞ்சம் நீங்கள் வளர்த்தி விடுங்க.
இவ்வளோ தூரம் வளர்த்தி விட்டுட்டீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. இது போலவே இன்னமும் கொஞ்சம் வளர்த்துனீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் எப்போவுமே நாங்கள் உங்களால் தான் நாங்கள் உயர்ந்தோம், அதை நாங்கள் மறக்கவே மாட்டோம். உங்கள் சப்போர்ட்னால தான் இது நாள் வரைக்கும் நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம். நெக்ஸ்ட்டு எங்களுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிக்கும். உங்களை என்டர்டெயின் பண்ணுறதுக்கு நாங்கள் 100% கேரண்டியாக இருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எந்த மாதிரி வீடியோஸ் வந்து நாங்கள் போடணும், உங்களுக்கு எந்த டாப்பிக்கில் ஒரு காமெடியாவோ சொல்லுவாங்கள்ல, அந்த டீ தூளில் உப்பு போட்டு கொடுக்க அந்த மாதிரி சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஏதாவது காமெடியாக பண்ணணும் அந்த மாதிரி சொன்னீங்கன்னா கூட பண்ணலாம். உங்களுக்கு என்னென்ன வந்து எங்களை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் நான் கண்டிப்பாக அந்த வீடியோஸ் கமெண்ட் வச்சு உங்கள் நேம் சொல்லி கண்டிப்பாக அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நாங்கள் தான் உங்கள் Soundar Aruna love success. Tata, bye.